லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
நியோமேக்ஸ் நிதி நிறுவன மோசடி வழக்கை 15 மாதத்தில் முடிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் நிஜாமுதீன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் நிஜாமுதீன், விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை தலைமையாக கொண்டு நியோமேக்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆனது ஒரு நிதி நிறுவனம் செயல்பட்டது. இதன் இயக்குநராக கபில் மற்றும் கமலக்கண்ணன் என்பவர் பலர் உள்ளனர். இந்த நிறுவனத்துக்கு மதுரை, திண்டுக்கல், பாளையங்கோட்டை, திருச்சி, தஞ்சை என பல மாவட்டங்களில் அலுவலகம் இருந்த நிலையில் தங்கள் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாகவும் 2.5 முதல் 3 ஆண்டுகளில் இரட்டிப்பாக தரப்படும் எனவும் கூறி சுமார் 5000 கோடி ரூபாய் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளனர். இதை நம்பி முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளனர். ஆனால் கூறியபடி யாருக்கும் வட்டி தராமல் ஏமாற்றுகின்ற நிலையில் இதில் பலர் மதுரை, திருச்சி உள்ளிட்ட அந்த உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையிடம் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியன், வீரசக்தி உள்ளிட்டோர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது அவர்கள் அனைவருமே ஜாமீன் உள்ளனர். இந்த நிலையில் கபில் உள்ளிட்ட பலரை ஜாமீன் ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி தண்டபாணி முன்பு விசாரிக்கப்பட்டது. அப்போது அந்த வழக்கு முடிந்து உத்தரவு பிறப்பித்த நீதிபதி தண்டபாணி நிதி நிறுவனங்களில் ஆசை வார்த்தைகளை நம்பி அதன் மூலம் வைப்பு தொகையாக 3.5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதில் 11,000 பேர் மட்டுமே தங்கள் முதலீட்டை திரும்ப பெற்றுள்ளனர். இதில் 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் முறுக்கு நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்த நீதிபதி, இதே நிலையை தொடர்ந்தால் இது போன்ற நிதி நிறுவன மோசடி ஈடுபட்டு வருவார்கள் எனவும் தெரிவித்தனர். மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரை வழக்கு பதிவு செய்யப்பட்டு முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவர்கள் அனைவருமே நிபந்தனை ஜாமீன் உள்ளனர். இந்த வழக்கானது விசாரணை சிறப்பு நீதிமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட தரப்பில் அந்த புகார் பெறப்பட்டு அந்த நிவாரணம் வழங்கும் வழக்கறிஞர் ஆணையை அமைத்து தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை ரத்து செய்வதாகவும் நீதிபதி தெரிவித்தார். மேலும் இந்த முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தங்களிடம் முதலீட்டு செய்தவர்கள் அந்த விவரங்களை முழுமையாக காவல்துறைக்கு அளிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். மேலும் அந்த பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்களை முழுமையாக கண்டறியும் விதமாக மோசடி குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து அந்த புகாரை தமிழகம் அளவில் செய்தித்தாள் விளம்பரம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர். மேலும் அந்த விளம்பரம் கொடுக்கப்பட்டதிலிருந்து 8 வாரங்களுக்கு உள்ளாக பாதிக்கப்பட்டவர்களிடம் உரிய ஆவணங்களுடன் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினரை அணுக வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள மக்களிடம் புகார் பெற்று பொருளாதார குற்றப்பிரிவு பிரிவினர் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணையை முடித்து 15 மாதங்களுக்குள் சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவற்றின் மீறி அந்த நிரந்தர உரிமை தொடர்பாக மனுவை சிறப்பு நீதிமன்றம் தாக்கல் செய்து அதன் அடிப்படையில் உரிமை பெற்று அந்த விதியின்படி அவற்றை விற்பனைக்கு அல்லது ஏலத்துக்கு விடலாம் எனவும் தெரிவித்த நீதிபதி அந்த தொகையை வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் முறையாக அனுமதி பெற்று முதலீடு செய்தவரும் வழங்குவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நிஜாமுதீன்.